அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க நாய் கூட இல்லை எப்படி கண்டுபிடிச்ச நாய் கொலிகிற சத்துமே வரலையா அண்ணாத்தான் முறிக்கிற டீ என்னடா பயங்கரமாக இன்னமோ கணக்கு போட்டு என்ன போலீஸுக்கு பயந்து ஓடி நின்றவன இந்த பங்களக்குள்ள கூட்டின்னு வந்துட்டு நீ பாட்டு யோசிச்சு என்ன நடந்துருக்குன்னு யோசிச்சு நிறுகிறேன் என்னடா யோசிச்சு நமக்கு போன வருஷம் ஆப்பு வச்சானுங்க நாம் இந்த வருஷம் அவங்களுக்கு ஆப்பு வைக்கலாம்னு நினச்சோம் அதுக்குள்ளாட்டியும் போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சின்னு தொர்த்தி இருக்குது இதுதான் நடந்தது ஐயோ அண்ணாத்த அது இல்லை அண்ணாத்த இந்த வீட்டில் ரூம் திறந்து நிற்குது டிவி ஓடி நிற்குது லைட் எரிஞ்சு நிற்குது மெயின் கேட்டு திறந்து நிற்குது அதே மாதிரி முன்னாடி வாசலும் திறந்துன்னு இருக்குது இவ்வளோ நடந்துக்குதுல்ல என்னன்னு யோசிக்கணும்ல கொஞ்சம் டைம் கொடு நாடா யோசிக்கிறேன்னு சொல்கிறியா சரி யோசி அண்ணா கரெக்டாக சொல்லணும் A ஃபியூ moments later என்னடா யோச்சினே இருக்கிற எதுவுமே சொல்ல மாட்டேன்ற அண்ணாத்த எனக்கு தெரிஞ்சிடுச்சு என்னடா தெரிஞ்சிடுச்சு வாங்க மாடியில் போய் பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன் டீ மாடியில் ஆள் இருந்தால் என்னடா பண்ணுவ அப்படியே சைலண்ட்டாக ரெண்டு பேரும் வெளியில் போயிடுவோம் என்னடா நின்று வெளியில் தான் நம்மள போலீஸை தேடினு பிடிச்சிட மாட்டாங்களா இவங்க கையில் மாட்டிக்கினாலும் போலீஸில் தான் அண்ணாத்த பிடிச்சி கொடுப்பாங்க டீ ஏண்டா பயமூர்த்தரை பயம் இல்லை அண்ணாத்த நிஜம் அண்ணாத்த ஒரு விஷயம் கவனிச்சிங்களா என்னடா பாத்ரூம் போன குட்டிஸு இன்னும் வெளியில் வரல டெய் அதுக்கு இன்னும் வந்துருக்காதரா நீ வா வாடியில் போய் யாராவது இருக்கீராங்களான்னு பார்ப்போம் என்னடா மாடிக்கும் வந்துக்கணும் ஆனால் யாருமே இல்லையாடா எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையாத்த என்னடா சொந்தக்காரங்க மாதிரி சொல்லினுகிற டீ இவ்வளோ நேரம் என்னடா யோசிச்சு இருந்த நின்று அவசரப்படாத அண்ணாத்த கண்டிப்பாக சொல்கிறேன் தீய் வாடா கால்லாம் வெளியுது கீழே போய் உக்காரலாம் அண்ணாத்த அதுக்கு முன்னால் என்னடா அதுக்கு முன்னால் என்ன முழுசாக சொல் திறந்துருக்கிற எல்லா கதவையும் மூடணும் டீ ஒரு வேளை வெளியில் இருந்தவங்க வந்தாங்கன்னா நேடா பண்ணுவேன் அண்ணாத்த கண்டிப்பாக அவங்க வர மாட்டாங்க அப்படின்ற ஆமா நாத்த டீ அவங்க வர மாட்டாங்க ஆனால் பாத்ரூம் போய் நிற்குதா குட்டிஸு அதுவரும் இல்லை அண்ணாத்த பாத்ரூம் போயிருக்குன்னு சொன்னத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன் அண்ணாத்தை தீ நேடா நீ அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி வாபஸ் வாங்கிக்கிறேன் கீப்பர்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லினுக்கிறேன் வடா கீழே போகலும் டே ஃபியூ மொமெண்ட்ஸ் லை தேய் ஒரு வழியாக எல்லா கதவையும் மூடிட்டு சோபாவில் வந்து உக்காந்தாச்சு நான் சொகமாக கீதுறான் சோபாவை உக்காந்துங்கண்ணா இப்போதாண்டா மொதத்தொபாக உக்காந்துக்கிறேன் சோபால அன்னத்தை இங்கேயே தங்கிடலாமா ஏய் யாருமே இல்லாத வீட்டில் நாம் எப்படா தங்கின்னு இருக்க முடியும் என்ன அண்ணாத்த யாருமே இல்லாத வீட்டில் தான் அண்ணத்தை நாம் தங்க முடியும் யாராவது இருக்கிற வீட்டில் தங்குனா மாட்டிக்குவோம் அண்ணாத்த